அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. கண்ணியத்திற்குரிய மாணவர்களே, மாணவிகளே, அல்லாஹுடைய மிகப்பெரிய கிருபையின் காரணமாக நூருல் இதாஹினுடைய ஹனஃபி ஃபிக்ஹ் சட்டத்தின் சிறிய அழகான ஆதாரபூர்வமான கிதாபாகிய நூருல் இதாஹினுடைய முதல் பெரிய தலைப்பாகிய கிதாபு தஹாரதி, சுத்தம் சுகாதாரம் பற்றிய பாடத்தின் 25 பாடங்களை அல்லாஹ்வின் கிருபையினால் நிறைவு செய்துவிட்டு 26வது பாடத்திற்கு நாம் தொடராக வந்திருக்கிறோம். அதே பெண்களுடைய தனிப்பட்ட சட்டத்திட்டங்கள், பெண்களுக்கு மிக முக்கியமாக தேவையாகக்கூடிய சட்டங்களில் ஹைத் மாதவிடாய், நிஃபாஸ் பிரசவ தீட்டு, அதேபோல் இஸ்திஹாதா என்ற அதிக இரத்த போக்கு, இவைகளின் முதல் பகுதியை நிறைவு செய்துவிட்டு இப்போது நாம் இரண்டாம் பகுதிக்கு நாம் வந்திருக்கிறோம். இதிலும் மிக முக்கியமான இந்த சட்டத்திட்டங்களின் தொடர்ச்சியை நாம் இன்ஷா அல்லாஹ் பார்க்க இருக்கின்றோம். கண்ணியத்திற்குரிய மேலானவர்களே, இந்த சேவைகள் எவ்வித தொய்வின்றி தொடர்ந்து நடைபெறுவதற்காக துஆ செய்யுங்கள். இன்னும் நமது ரகீபு கல்வி அறக்கட்டளைக்கு ஆதரவுகள் தாருங்கள். அக்கௌண்ட் விவரமும் கியூஆர் ஸ்கேனிங் கோடும் இங்கே வழங்கப்பட்டுள்ளன. நன்மையில் ஒன்று சேருவோம், முந்திக் கொள்வோம். அல்லாஹு தாலா நல்லருள் புரிவானாக. அல்ஹம்துலில்லாஹ். கண்ணியத்திற்குரியவர்களே, இங்கே நாம் ஹைது நிஃபாசு கொண்ட பெண்களுக்கு 8 விஷயங்கள் ஹராம் என்று நாம் பார்த்தோம். முதலாவது தொழுகை, இரண்டாவது நோன்பை பார்த்தோம். மூன்றாவது வாரங்கள் இப்பொழுது நாம் பார்க்க இருக்கின்றோம். அஸ்ஸாலிசு, ஹைது நிஃபாசுடைய பெண்கள் மீது ஹராமாக்கப்பட்ட மூன்றாவது அமல் வகிராஅத்து ஆயத்தின் மினல் குர்ஆனி, குர்ஆனிலிருந்து ஏதேனும் ஒரு வசனத்தை ஓதுவது ஹராமாகும். இது எப்படி நாம புரிகிறது? குர்ஆன் ஓதுறது ஹராம், வசனங்களாக தனிப்பட்ட வசனங்களாக ஓதுவதும் ஹராம். ஏற்கனவே நாம் கூறியிருக்கிறோம், இது போன்ற நாட்களில் குர்ஆன் ஓதுதல் தொழுகை அல்லாத மற்ற எல்லா அமல்கள், ஜிக்ர், துஆ, தஸ்பீஹாத், இஸ்திக்ஃபார், முஸல்லாவில் அமர்ந்த அமல்கள், துஆக்கள் எது வேண்டுமானாலும் செய்யலாம். ஆனால் குர்ஆன் மாத்திரம் ஓதக்கூடாது. சரி, குர்ஆனுடைய எந்த வசனத்தை ஓதக்கூடாது என்றால், இந்த ஹைது நிஃபாசனுடைய பெண்மணி துஆ செய்யும் பொழுது, அரபியில் துஆ செய்யும் பொழுது திருக்குர்ஆனுடைய வசனங்களை கொண்டு துஆ செய்வது பற்றி எப்படி என்றால், அது குர்ஆன் ஓதுவதாக இல்லை, அது வந்து துஆ. துஆவில் துஆவுடைய நிய்யத்தில் இது போன்ற வசனங்களை, துஆவுடைய ரப்பனா போன்ற வசனங்களை, திருக்குர்ஆனுடைய ரப்பனாவுடைய வசனங்களை ஓதுவதில் தவறு கிடையாது. ஏனென்றால் அங்கு நிய்யத்து கிராத் இல்லை, மாறாக துஆ. அதே போல் ஜிக்ர்கள் செய்வது, இஸ்திக்ஃபார்கள் செய்வது, இது போன்ற விஷயங்கள் குர்ஆனுடைய ஓதுதல் அல்லாத எல்லா அமலும் கூடும். சரி, யாரேனும் ஒரு மாணவிகளுக்கு, பிள்ளைகளுக்கு குர்ஆனை நடத்தக்கூடிய உஸ்தாதா அவர்களுடைய சூழ்நிலை எப்படி என்றால், குர்ஆன் அவர்கள் ஓதுவதை கேட்பார்கள். அதே போல் சொல்லிக் கொடுக்கும் பொழுது முழு வசனத்தை ஓதாமல் கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு விட்டாக சொல்லலாம். உதாரணமாக எப்படி அப்படின்னா, அலம் தரா கைஃப ஃபஅல ரப்புக பி அஸ்ஹாபில் என்பதாக தனித்தனியாக சொல்லுவது அனுமதி இருக்கிறது. ஒரு குர்ஆனுடைய வசனத்தை முழுமையாக ஓதுவதற்கு அனுமதி இல்லை. அர்ராபிஉ, நாலாவது, வமஸ்ஸுஹா இல்லா பிகிலாஃபின். வமஸ்ஸுஹா இல்லா பிகிலாஃபின் அப்படிங்கிறான். அதாவது குர்ஆனை தொடுதல் அவர்களுக்கு ஹராமாக்கப்பட்டிருக்கு, ஹைது நிஃபாசுடைய பெண்களுக்கு. இல்லா பிகிலாஃபின், ஆனால் உரைகளை கொண்டே தவிர, உரைகளோடு துணிகளோடு அந்த குர்ஆனை தொடுவது கூடும். ஏன்? கையில துணி இருக்கு, அந்த துணியை சுற்றி குர்ஆனை பிடிப்பது தாராளமாக அனுமதிக்கப்பட்டிருக்கிறது. வெறும் குர்ஆனை தொடுவது அனுமதி இல்லை. அல் ஹாமிசு, ஐந்தாவது, வதுஹூலு மஸ்ஜிதின், எந்த மஸ்ஜிதிலும் நுழைவது ஹராம். மஸ்ஜிதுக்குள்ளே போகக்கூடாது. ஹைது நிஃபாசனுடைய பெண்கள் மஸ்ஜிதுக்குள்ள போகக்கூடாது. அசாதிசு, ஆறாவது, வத்தவாஃபு, காபத்துல்லாவுடைய தவாஃபும் இது போன்ற பெண்களுக்கு ஹராமாக்கப்பட்டிருக்கிறது. அங்கேயும் துஹூலே மஸ்ஜித் தான் ஏற்படும். தவாஃப் என்றால் துஹூலே மஸ்ஜித் ஏற்படும். எப்படி மஸ்ஜிதில் நுழைவது ஹராமோ, காபத்துல்லாவிற்கு நுழைந்து ஹரமிலே தவாஃப் செய்வதும் இவர்களுக்கு ஹராமாக்கப்பட்டது. எனவே அந்த தவாஃபை அவர்கள் கதா செய்து கொள்வார்கள். ஹஜ்ஜுடைய காலத்தில் இருக்கக்கூடிய பெண்கள் தவாஃபுடைய மிக முக்கியமான தவாஃபிலே தவாஃபு ஜியாரா இது போன்ற தவாஃபுகளிலே அவர்களுக்கு ஹைது நிஃபாசுடைய சூழ்நிலை இருந்தால் அவர்கள் அந்த தவாஃபை தஹீர் செய்வார்கள், பிற்படுத்துவார்கள். ஹைதுடைய நேரங்களில் தவாஃபை அவர்கள் தவிர்ந்து கொள்வார்கள். அஸ்ஸாபிஉ, ஏழாவது, வல் ஜிமாஉ, உடலுறவு கொள்ளுதல், புணர்ச்சி செய்வதல் ஹைதுடைய காலங்களில் ஹராமாக இருக்கிறது. அல்லாஹ் குர்ஆனில் வன்மையாக இதை தடை செய்திருக்கிறான். 8 விஷயங்களில் 7 விஷயங்களை பார்த்து விட்டோம். அஸ்ஸாமினு, எட்டாவது, 8 விஷயங்கள் ஹராம், அதில் எட்டாவது கடைசிக்கு நம்ம வரோம். வல் இஸ்திம்தாஉ பிமா தஹ்த சுர்ரதி இலா மா தஹ்த ருக்பதி. வல் இஸ்திம்தாஉ சுகம் அனுபவித்தல், இஸ்திம்தா இஸ்தம்தா சுகம் அனுபவித்தான், இஸ்திம்தா என்றால் சுகம் அனுபவித்தல், இச்சை அனுபவித்தல். பிமா தஹ்த சுர்ரதி தொப்புளுக்கு கீழ் உள்ள ஒரு பகுதியை கொண்டு. இந்த ஜார் மஜ்ரூருடைய தாலுக் இஸ்திம்தா என்ற மஸ்தரோடு இருக்கிறது. தொப்புளுக்கு கீழ் உள்ள ஒரு பகுதியை கொண்டு இலாமா தஹ்தர் ருக்பதி முழங்காலுக்கு கீழ் உள்ள ஒரு பகுதி வரை இருக்கக்கூடிய இந்த பகுதியை கொண்டு சுகம் அனுபவிப்பதும் ஹராமாக்கப்பட்டிருக்கிறது. இது வந்து மூஜிபுன் இலல் ஜிமா, ஜிமாவின் பக்கம் கொண்டு செல்லக்கூடிய செயலாக இருப்பதால் இது போன்ற காரியங்களில் பெண்கள் அல்லது பெண்கள் இந்த விஷயங்களில் ஈடுபடக்கூடாது. இவ்வாறு சுகம் அனுபவிப்பதில் ஈடுபடக்கூடாது. ஹைதுடைய காலங்களில் தவிர்ந்து கொள்ள வேண்டும் என்பதை நமக்கு இங்கே தெளிவுபடுத்துகிறார்கள். அல்ஹம்துலில்லாஹ், ஹைது நிஃபாசுடைய பெண்களுக்கு ஹராமான 8 விஷயங்களை நாம் பார்த்து விட்டோம். அடுத்த ஒரு தலைப்பிற்கு நாம் வருகிறோம். அல் வக்துல்லதி யஹில்லு ஃபீஹில் வத்உ. அல் வக்துல்லதி, அத்தகைய நேரம், அதிலே உடலுறவு கொள்ளுதல் ஹலாலாகுமே ஆகுமாகுமே, அத்தகைய ஒரு நேரத்தை பற்றிய பாடம். வத்தி என்பது அதில் என்ன ஆகுது? ஹலால் ஆகுமே, அத்தகைய நேரத்தை பற்றிய பாடம். எந்த நேரத்தில் வத்தி ஹலால் என்பதாக, அதாவது ஹைது நிஃபாசனுடைய காலத்திற்கு பிறகு எந்த நேரத்தில் உடலுறவு அனுமதிக்கப்பட்டிருக்கிறது, எப்போது அனுமதி இருக்கிறது, எந்த நிலையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறது என்று இந்த பாடத்தின் மூலமாக நாம் பார்க்கின்றோம். وَإِذَا انْقَطَعَ الدَّمُ لِأَكْثَرِ الْحَيْضِ وَالنِّفَاسِ حَلَّ الْوَطْءُ بِلَا غُسْلٍ. وَإِذَا انْقَطَعَ, இந்த ஹம்சா வஸ்லியா சேர்த்து படிக்கும்போது இந்த ஹம்சா இருக்காது. எனவே وَإِذَا انْقَطَعَ என்பதாக படிப்போம். இன்கதாவுடைய ஃபாயில் அத்தமு, ரத்தம் நின்று விட்டால், ரத்தம் ஹைதுடைய ரத்தமும் நிஃபாசுடைய ரத்தமோ நின்று விட்டால், லி அக்ஸரில் ஹைதி ஒன் நிஃபாசி, மாதவிடாய் மேலும் பிரசவ தீட்டினுடைய நாட்களில் அதிகமான நாளில், அதிகமான நாளிலே ஃபீவுடைய அர்த்தம் வச்சுக்கலாம். ஹைது மேலும் நிஃபாசனுடைய நாட்களில் அதிகமான நாளிலே இரத்தம் என்பது நின்று விட்டால், அதாவது ஹைதுடைய அதிக நாட்கள் 10 நாளோடு நிஃபாசனுடைய அதிக நாட்கள் 40 நாளோடு கரெக்டா அந்த ரத்தம் நின்று விட்டது என்றால், இப்போ ஹல்லல் வத்து உடலுறவு ஹலாலாகிறது பிலா குஸ்லின், குளிப்பே இல்லாமல். அதாவது இங்கே வத்திக்கு குசுல் என்பது ஃபர்து கிடையாது. ஜிமா செய்வதற்கு, உடலுறவு கொள்வதற்கு குளிப்பு என்பது அவசியம் இல்லை. தொழுகைக்கு மட்டும்தான் குளிப்பு அவசியம். எனவே குளிக்காமலேயே வத்தி செய்து கொள்வது ஹலாலாகும், ஜிமா செய்து கொள்வது ஹலாலாகும். காரணம், அந்த ஹைதுடைய நிஃபாசனுடைய ரத்தம் தன்னுடைய குறிப்பிட்ட காலத்தில் அது நின்று விட்டதால் தாராளமாக வத்தி என்பது குளிக்காமலேயே வத்தி செய்து கொள்வது ஜாயிஸாக ஆக்கப்படுகிறது. அடுத்து பாருங்கள், வலா யஹில்லு ஐ லா யஹில்லுல் வத்உ, லா யஹில்லுடைய ஹுவ தமீர் இந்த வத்தியின் பக்கம் பார்த்து மீளுது. எனவே லா யஹில்லு வத்தி என்பது ஹலால் ஆகாது. எப்போ? இனின் கதஅ லிதூனிஹி லிதமாமி ஆததிஹா, எப்போ லா யஹில்லு என்பது ஜஸா முகத்தம். இனின் கதா, அந்த ரத்தம் என்பது நின்று விட்டால், இன் கதா தமு, ரத்தம் என்பது நின்று விட்டால், இன் கதாவுடைய ஃபாயில் ஹுவ, ஹுவ என்பது தம்மின் பக்கம் பார்த்து மீளுது. அந்த ரத்தம் நின்று விட்டால், லிதூனிஹி, லிதூனிஹி என்றால் அந்த ஹீயுடைய மர்ஜா ஹைத், ஹைதுடைய காலங்களில் குறைவான நாளில் ரத்தம் என்பது நின்று விட்டால், அதாவது ஹைதினுடைய 10 நாட்களை விட குறைவான நாளிலோ அல்லது நிஃபாசினுடைய 40 நாட்களில் குறைவான நாளிலோ அந்த ரத்தம் முற்றிலுமாக நின்று விட்டால் இப்போது வத்தி செய்வது ஹலால் ஆகுமா? குளிக்காமல் வத்தி செய்வது ஹலால் ஆகாது. வத்தி செய்வது ஹலால் ஆகாது. லிதூனிஹி, அதை விட குறைவான நாளிலே நின்றுச்சு. லித்தமாமி ஆததிஹா, அவளுடைய பழக்கத்தின் பரிபூர்ணமாகக்கூடிய அந்த நேரத்திலே, பழக்கத்தின் பரிபூர்ணமாகக்கூடிய அந்த காரணத்திற்காக குறைந்த நாட்களிலேயே அது நின்று விட்டார். அதாவது அவளுடைய பரிபூர்ணமான அந்த ஆதத்து ஒன்று இருக்கும் ஒவ்வொரு மாசத்துல, அந்த பழக்கமான நாளுக்கு முன்னாடியே குறைந்த நாளிலேயே அது வந்து நின்றுச்சு. உதாரணமாக ஒரு பெண்மணியினுடைய வழமையான நாள் 8 நாள் என்றால் இந்த மாதம் 6 நாளிலேயே அவளுடைய இரத்தம் நின்று விட்டால், சுத்தமாக இரத்தத்தின் அடையாளம் இல்லை என்றால் அப்போ உடனே வத்தி செய்வது ஹலால் ஆகாது. ஆனா இல்லா அன் தகுதசில, அவள் குளித்து கொண்டாலே தவிர. அப்போ இங்கே குளிப்பு என்பது ஃபர்லாகும். இங்கே குளிப்பு என்பது ஃபர்ல். ஏன்? குறைந்த நாட்களில் அந்த ரத்தம் நின்று விட்டதால் அவள் குளிப்பது இந்த இடத்தில் ஃபர்லாக ஆகி விடுகிறது. அவன் தகுத்த சில, அவள் குளிப்பது ஃபர்லாக இருக்கிறது அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து நாம் பார்க்கிறோம், நம்பர் 1, அவள் கட்டாயமாக குளிக்கணும். இல்லை என்றால் குளிக்கும் சூழ்நிலை அந்த பெண்மணிக்கு இல்லை என்றால் அவு அல்லது தயம்மம வதுசல்லி, தயம்மும் செய்து கொள்வாள், மேலும் தொழுது கொள்வாள். அலல் அசஹை, மிகச்சரியான கருத்தின்படி இந்த தயம்மும் மேலும் தொழுகைக்கு பிறகு அவளிடம் வத்தி செய்வது ஹலாலாகும். ஒன்று, தண்ணீர் இருக்கும் பட்சத்தில் குளித்துக் கொள்ள வேண்டும். தண்ணீர் இல்லாத பொழுது அவள் தயம்மும் செய்து தொழுது கொள்வாளே, அந்த தொழுகைக்கு பிறகு வத்தி என்பது ஹலாலாகிவிடும் என்பதை காட்டுறாங்க. இது எல்லாத்துக்கும் ஒரே காரணம், வழமையான காலத்தை விட குறைந்த நாட்களில் அவளுடைய மாதவிடாய் நின்று விட்டதுதான் இதற்கான காரணமாக இருக்கிறது. அவ ஒண்ணு அவ குளிக்கணும் அல்லது அவ தயமம் செய்யணும். அசாலிசு அல்லது என்ன செய்யணும்னா அவு தசீர ஸலாத்து தைனன் ஃபி ஜிம்மதிஹா, அல்லது வத்தி செய்யணும் அப்படின்னா இந்த விஷயம் நடந்திருக்கணும். என்ன நடந்திருக்கணும்? தசீர ஸலாத்து, தசீரங்கிற ஃபேல நாக்கிசுடைய இஸ்ம் ஸலா, தைனன் என்பது ஹபர்.
ஒரு குறிப்பிட்ட தொழுகை அவளுடைய பொறுப்பிலே கடனாக மாறிவிடுவது. கடனாக, அதாவது அவள் மீது கட்டாயமாக மாறுதல். கடன்னா என்ன அர்த்தம்? கட்டாயமாக ஒரு தொழுகை அவள் மீது ஏற்படும். அந்த பெண்மணியினுடைய பொறுப்பிலே ஹாவுடைய மர்ஜா அந்த ஹாயிதா, அந்த நிஃபாசுடைய பெண்மணி, அந்த ஹாயிதா அல்லது நிஃபாசுடைய பெண்மணியினுடைய பொறுப்பிலே ஒரு குறிப்பிட்ட தொழுகை கட்டாயமாக மாறி விடுவது. அவ்வாறு மாறிவிட்டால் அவள் மீது அந்த தொழுகை கட்டாயமானதாக ஆகிவிடுவது அவசியம். அவ்வாறு அவள் அந்த அளவுக்கு டிலே பண்ணணும், தள்ளி வைக்கணும். அதை விளக்குறாங்க பாருங்க. வதாலிக்க, மேலும் அதுவாகிறது. இது பயானியா, இது பயான் செய்யறாங்க, தப்சீல் பண்றாங்க. அது எப்படிங்க அது அப்படின்னா, பி இந்த விதத்திலே, பா வந்து தப்சீரியா, அதாவது அதனுடைய விளக்கத்தை சொல்றாங்க. இந்த விதத்திலே அன் தஜித பஅதல் இன்கிதாஇ மினல் வக்தி. அன் தஜித, அன் என்பது தஜிதாவுக்கு நசப் கொடுக்குது. அந்த பெண்மணி பெற்றுக்கொள்வது, ஹாயிதாவான பெண்மணி பெற்றுக்கொள்வது, பஅதல் இன்கிதாஇ ஐ இன்கிதாஇ தமி, ரத்தம் நின்ற பிறகு அவள் பெற்றுக்கொள்வது, மினல் வக்தி, நேரத்திலிருந்து இந்த அளவு நேரத்தை அவள் பெற்றுக்கொள்வது. எந்த அளவு? அல்லதி, அந்த நேரம் எத்தகையதென்றால், இன்கதஅத் தமு ஃபீஹி, அந்த நேரத்திலே ரத்தம் என்பது நின்றதே. அந்த நேரத்திலே ஃபீஹியுடைய இந்த தமீர் வந்து மௌசூலின் பக்கம் பார்த்து மேலும் அந்த நேரத்திலே ரத்தம் என்பது நின்றதே, அத்தகைய ஒரு நேரத்திலிருந்து அவள் பெற்றுக்கொள்வாள். என்ன பெற்றுக்கொள்வாள்? தஜிதவுடைய மஃபூல் இங்க வருது பாருங்க. ஜமனன், ஜமனன் மஃபூல் தஜிது, தஜிதுடைய மஃபூல் ஜமனன், ஒரு காலத்தை அவள் பெற்றுக்கொள்வாள். அது எத்தகைய காலம்? ஜமனனுடைய சிஃபத் இங்க பின்னாடி வருது. யசஉல் குஸ்ல வத்தஹரீமத ஃபமா ஃபௌகஹுமா. அந்த காலம் இருக்கிறது குளிப்பு மேலும் தக்பீர் தஹரிமாவை அடைய வளைத்துக் கொள்ளுமே. குளிக்கவும் தக்பீர் தஹரிமா கட்டவும், ஃபமா ஃபௌகஹுமா, மேலும் அவ்விரண்டை விட அதிகமான நேரத்தையும் அது உள்ளடக்கியிருக்க வேண்டும். குளிப்பதையும் மேலும் அதற்கு பிறகு தக்பீர் தஹரிமா கட்டுவதையும் மேலும் அதை விட அதிகமான நேரத்தையும் அடைய வளைத்துக் கொள்ளக்கூடிய ஒரு காலத்தை அவள் பெற்றுக்கொள்வது. காலத்தை அவள் பெற்றுக்கொள்வது. இவ்வாறு பெற்றுக்கொள்ளணும். இந்த பெற்றுக்கொள்வது பெற்றுக்கொண்டும் வலம் தகுத்தசில் வலம் தத்தயம்மம், அவள் குளிக்கவும் இல்லை. அவள் அந்த பெண்மணி ஹிய, அந்த ஹைதுடைய பெண்மணி குளிக்கவும் இல்லை. வலம் தத்தயம்மம், அவள் தயமம் செய்யவில்லை. ஹத்தா ஹரஜல் வக்து, எதுவரை என்றால் அந்த நேரம் குறிப்பிட்ட நேரம் வெளியாகி விட்டது.
இந்த அளவுக்கு ஒரு குறிப்பிட்ட தொழுகை அவள் மீது கதாவாக ஆகுதல். இந்த அளவுக்கு நேரம் இருக்கும் பட்சத்தில் அந்த விசாலமான நேரத்திற்கு பிறகு அந்த பெண்மணியிடம் வத்தி செய்வது, ஜிமா செய்வது ஹலால் ஆகும் என்பதை இங்கே நமக்கு தெளிவுபடுத்துகிறார்கள். தெளிவாக நம்ம விளங்கணும். இந்த மூன்று விஷயத்தையும் நாம திருப்பி பார்க்கணும், கவனமாக பார்க்கணும். இந்த அளவுக்கு இருந்தாலே தவிர அவளிடம் வத்தி செய்வது ஹலால் ஆகாது. இந்த மூன்று தன்மையில் ஏதேனும் ஒரு தன்மை பெற்றுக்கொள்ளப்பட்டு விட்டால் அந்த பெண்மணியிடம் ஜிமா செய்வது, வத்தி செய்வது கூடும் என்பதை இங்கே நமக்கு தெளிவுபடுத்துகிறார்கள். அப்ப இதனுடைய சுருக்கம் என்னன்னா, ரத்தம் நின்ற பிறகு ஒரு குறிப்பிட்ட நேரம் இருக்கணும். எந்த அளவுக்கு நேரம் இருக்கணும் தெரியுமா? அந்த நேரத்துல உதாரணமா ஒரு 10 நிமிஷம் வச்சுக்கோங்களேன். அப்ப அந்த 10 நிமிஷத்துல அவ குளிச்சு தக்பீர் தஹரீமா கட்டி தொழுகிற அளவுக்கு அவளுக்கு நேரம் இருக்கணும். அந்த அளவுக்கு இருந்தாதான் அது ஒரு குறிப்பிட்ட நேரமாக பார்க்கப்படும். அப்படி இருந்தாதான் அந்த தொழுகை என்பதும் அவள் மீது கடமையாக மாறும். அல்ஹம்துலில்லாஹ். அடுத்த ஒரு தலைப்பிலே நாம் பார்ப்போம். மா தக்தீஹில் ஹாயிது வன் நுஃபஸாஉ. ஹைது வரக்கூடிய பெண்மணியும் பிரசவ தீட்டு வரக்கூடிய பெண்மணியும் எதை கதா செய்வாள்? ஹீவுடைய மர்ஜா மாவின் பக்கம் இருக்கு. எந்த விஷயத்தை கதா செய்வாள்? தக்தீஹியுடைய ஃபாயில் ஹாயித். ஹைது வரக்கூடிய பிரசவ தீட்டு வரக்கூடிய பெண்மணி எதை கதா செய்வாள் என்கிற கேள்விக்கு பதில் கீழே வருகிறது. வதக்லில் ஹாயிது வன் நுஃபஸாஉ அஸ்ஸௌம தூன ஸலாத்தி. ஹைது வரக்கூடிய பெண்மணியும் நிஃபாஸ் வரக்கூடிய பெண்மணியும் கதா செய்வார்கள் அஸ்ஸௌம நோன்பை, தூன ஸலாத்தி தொழுகை அல்லாமல். விடுபட்ட தொழுகையை கதா செய்ய மாட்டார்கள். ஆனால் விடுபட்ட நோன்பை கட்டாயம் கதா செய்வார்கள். கதா செய்தே ஆக வேண்டும். தொழுகை கதா என்பது ஒரு ரொம்ப ஒரு பாரமான ஒரு விஷயமாக இருக்கும். ஏன்னா அவ்வளவு தொழுகைகளை கதா செய்யறது கஷ்டம். அதனால ஷரியத்து லேசாக்குது. தொழுகையை விட நோம்பினுடைய அந்தஸ்து குறைவாக இருந்தாலும் கூட நோம்பினுடைய கதா என்பது பெண்களுக்கு கொஞ்சம் இலகுவாக இருக்கும். தொழுகையினுடைய கதா என்பது சிரமமாக இருக்கும் என்பதை ஷரியத் கருத்தில் கொண்டு நோன்பை கதா செய்வாள், தொழுகையை அவள் கதா செய்ய மாட்டாள் என்பதை தெளிவுபடுத்திட்டார். அடுத்து நாம் பார்க்கிறோம் மா யஹ்ருமு பில் ஜனாபதி. மா யஹ்ருமு பில் ஜனாபதி, ஜனாபத்தின் காரணமாக என்ன ஹராமாகும்? கேள்விக்குறி. ஜனாபத் குளிப்பு கடமையின் காரணமாக என்ன விஷயம் ஆண்களுக்கு ஹராமாகின்றன அப்படிங்கிறது இந்த இடத்துல ஒரு கேள்வியாக வைக்கப்படுது. மேல படிச்சது ஹைத் நிஃபாஸ் பெண்களுடைய தன்மை, ஜனாபத் என்பது ஆண்களுடைய தன்மை. அப்போ ஆண்களுக்கும் ஜனாபத் என்பது வரும். இதன் மூலமாக எத்தனை விஷயங்கள் ஹராமாக்கப்படுது இதோ பாருங்கள். வயஹருமு பில் ஜனாபதி ஹம்சத்து அஷியா.
ஜனாபத்தின் காரணம், குளிப்பு கடமையின் காரணமாக ஐந்து விஷயங்கள் ஹராமாகிறது. யஹ்ருமுடைய ஃபாயில் ஹம்சத்து அஷியா, ஐந்து விஷயங்கள் ஹராமாகின்றது. எப்படி அந்த ஹைது வரக்கூடிய பெண்களுக்கு எட்டு விஷயங்கள் ஹராமோ, இவர்களுக்கு ஐந்து விஷயங்கள் ஹராமாக்கப்படுகிறது. என்ன ஐந்து விஷயங்கள் என்று தொடராக பார்ப்போம். அல்ஹம்துலில்லாஹ். இங்கே நாம் பார்க்கிறோம். அல் அவ்வலு, முதலாவது, அஸ்ஸலாத்து, தொழுகை என்பது. எப்படி ஹைது நிஃபாசனுடைய பெண்களுக்கு தொழுகை ஹராமோ, குளிப்பு கடமையானவர்களுக்கும் தொழுகை என்பது ஹராமாகும், தொழக்கூடாது. அஸ்ஸானி, இரண்டாவது, வகிராஅத்து ஆயத்தின் மினல் குர்ஆனி, குர்ஆனிலிருந்து ஏதேனும் ஒரு வசனத்தை ஓதுவது ஹராமாகும். எப்படி அந்த பெண்களுக்கும் ஹராமோ, அதே போல குளிப்பு கடமையானவர்களுக்கும் குர்ஆனிலிருந்து ஏதேனும் ஒரு வசனத்தை ஓதுவது ஹராமாகும். ஆனால் துஆவில் துவாவுடைய நியத்தில் பயன்படுத்துவதும், அல்லது ஜிக்ருடைய நியத்தில் பயன்படுத்துவதும், அல்லது சிறிய சிறிய வார்த்தையாக பயன்படுத்துவதும் அனுமதிக்கப்பட்டிருக்கிறது. முழு வசனமாக குர்ஆன் ஓதக்கூடிய நியத்தில் ஓதுவது தடை செய்யப்பட்டிருக்கிறது என்பதை இங்கே நமக்கு தெளிவுபடுத்துகிறார்கள். அஸ்ஸாலிசு, மூணாவது, வமஸ்ஸுஹா, ஹாவுடைய மீளக்கூடிய இடம் குர்ஆன். அந்த குர்ஆனை தொடுவது ஹராமாகும். இல்லா பிகிலாஃபின், ஏதேனும் உரையை கொண்டே தவிர. உரை, துணி, துணி அல்லது உரை ஏதாச்சும் ஒன்று பயன்படுத்தி அந்த குர்ஆனை தொடுவது அனுமதிக்கப்பட்டிருக்கிறது. வெறும் குர்ஆனை எந்த துணியும் இல்லாம வெறும் குர்ஆனை நேரடியாக தொடுவது இவர்களுக்கும் ஹராமாக்கப்படுகிறது. ராபிஉ, நாலாவது, துஹூலு மஸ்ஜிதின், பள்ளிவாசலில் எந்த பள்ளியிலும் நுழைவது ஹராமாக்கப்பட்டிருக்கிறது. ஜனாபத்தினுடைய நிலையில் குளிப்பதற்கு முன்பு நுழைவது கூடாது. அல் ஹாமிசு, ஐந்தாவது, வத்தவாஃபு, காபத்துல்லாவுடைய தவாஃப். ஒரு தவாஃப் என்பது சபஅத்து அஷ்வாத், 7 சுற்றுகள். காபத்துல்லாவுடைய தவாஃபும் ஹராமாக்கப்படுகிறது குளிப்பு கடமையானவர்களுக்கு. ஆக மொத்தம் ஜனாபத்தினுடைய நிலையில் இருப்பவர்களுக்கு 5 விஷயங்கள் ஹராமாக இருக்கின்றன. வாருங்கள் அடுத்து பார்ப்போம். மா யஹ்ருமு அலல் முஹ்திசி, சிறிய தொடக்கு கொண்டவன் முஹ்திஸ், அவன் மீது என்ன ஹராம்? மா என்பது இஸ்திஃபாமியா. சிறிய தொடக்கு கொண்டவன் மீது என்ன விஷயம் ஹராமாக இருக்கு அப்படிங்கிற கேள்விக்கு பதிலாக வர்றோம். வயஹருமு அலல் முஹ்திசி சலாசத்து அஷியா, சிறும் தொடக்கு கொண்டவன் மீது ஹராமாக்கப்படும், ஹராம் ஆகும், மேலும் ஹராமாகும் சலாசத்து அஷியா, 3 விஷயங்கள் ஹராமாகும்.
ஏன்னா சிறிய தொடக்கு தானே, அதனால மூன்று விஷயங்கள் மட்டும் இங்கே ஹராமாகும் சிறிய தொடக்கு கொண்டவர்களுக்கு. என்ன பார்க்கலாம். அல் அவ்வலு, முதலாவது, அஸ்ஸலாத்து, தொழுகை என்பது ஹராமாகும். ஒது இல்லாதவர்கள், ஒது செய்யாதவர்கள், தண்ணீர் இல்லாத நேரத்தில் தயமம் செய்யாதவர்கள் தொழுகை என்பது ஹராம். என்றால் இவர்கள் முஹ்திஸாக இருப்பதனால் தொழுகை என்பது ஹராம். அஸ்ஸானி இரண்டாவது, தவாஃபு, இவர்களுக்கும் காபத்துல்லாவுடைய தவாஃப் ஹராம். ஏனென்றால் அத்தவாஃப் என்பது காயிம் மகாம் அஸ்ஸலா, தொழுகையினுடைய இடத்தில் இருக்கக்கூடிய தொழுகைக்கு நிகரான ஒரு இபாதத் தான் தவாஃப். எனவே உது இல்லாத நிலையில் காபத்துல்லாவுடைய தவாஃப் ஹராமாக்கப்படுகிறது. அஸ்ஸாலிசு மூணாவது, வமஸ்ஸுல் குர்ஆனி, குர்ஆனை தொடுவது ஹராமாக்கப்படுகிறது. குர்ஆனை தொடக்கூடாது. சிறிய தொடக்கொண்டவர்கள், ஒது இல்லாதவர்கள் குர்ஆனை தொடுவது ஹராம். இல்லா பிகிலாஃபின், ஆனால் உரையை கொண்டே தவிர குர்ஆனை தொடுவது. உரை இருந்தால் குர்ஆனுடைய துணியை பயன்படுத்தி, ஏதேனும் ஒரு துணியை பயன்படுத்தி குர்ஆனை தொடலாம். வெறும் குர்ஆனை நேரடியாக தொடுவது இவர்களுக்கும் ஹராம். ஆக ஹைது வரக்கூடிய பெண்களுக்கு 8 விஷயங்கள் ஹராம், குளிப்பு கடமையானவர்களுக்கு 5 விஷயங்கள் ஹராம், சிறிய தொடக்கு கொண்டவர்களுக்கு 3 விஷயங்கள் ஹராம் என்பதை தொடராக நாம் பார்த்து விட்டோம். அல்ஹம்துலில்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து.